கடைசியாக நடிகர் vijayakanth நடித்த திரைப்படம் வீடியோவுடன் இதோ. ஆனால் பல ஹிட் படங்களை கொடுத்து வெற்றி நாயகனாக வலம் வந்த vijayakanth அவர்கள் கடைசியாக ஒரு படம் நடித்தார். ஆனால் அப்படம் பாதியிலேயே டிராப் ஆனது. அந்த படத்தின் பெயர் தமிழன் என்று சொல் என்பதுதான். டிராப் ஆன அந்த படத்தின் படப்பிடிப்பு தள வீடியோ ஒன்று வெளியாகி உள்ளது. இதோ பாருங்கள்.
டைலாக் டைலாக் ஜெயிச்சனோட நாடு பார்க்கப்படும், ஜெயிச்சனோட மொழி பேசப்படும்.
இந்த மாதிரி நான் இடமே தெரியல, இப்படிதான் போகுது.
என்ன சொல்றது, இதுதான் இருக்க. நீ நம்ம இதுல இருந்து மாத்தக்கூடாது. நம்மள அவங்க ஸ்ட்ரைட்டு ஸ்ட்ரைட்டா பாத்துக்க, கீழே பாத்துக்க, அவ்வளவுதான். எடுத்து கொடுத்துருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் தூரம்.
என்னோட உழைப்பு நம்பிக்கை
என்னுடைய உழைப்பு நம்பிக்கை இருந்தா நிச்சயம் ஜெயிப்பேன்னு பெரியவங்க.
என்னோட உழைப்பும் நம்பிக்கையா இருந்தா நிச்சயமா ஜெயிப்பேன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு என்ன கமெண்ட் பண்ண போறீங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம். இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை தேடி கண்டுபிடிச்சி உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு காரணம் உங்களுடைய சப்போர்ட்டு தான். இந்த சப்போர்ட்டு எப்போதுமே உங்கள் கிட்ட இருக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ அதனால எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி வச்சிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் பார்த்து வீடியோவை பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. பாய் பாய்.